சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, இப்படி வந்து பாட்டு பாடுற நிலைமை தான் நம்ம இந்தியன் cricket டீமுக்கு வந்திருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இங்கிலாந்து கூட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் தான் ஜெயிக்க வேண்டிய மேட்சை வந்து தோத்து போயிட்டோம். சரி, ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்லயாவது எதையாவது பண்ணி வின் பண்ணிடலான்னு பார்த்தா நம்ம தலையில குண்டை தூக்கி போடுற மாதிரி தான் நிறைய நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல என்னதான் வந்து தோத்தாலும் அந்த டெஸ்ட் மேட்ச்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண பிளேயர்ஸ்னா அது Jadeja, K L rahul தான். இவங்க ரெண்டு பேருமே வந்து செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல விளையாடுறது சந்தேகம் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து Jadeja வந்து விளையாடும் போது இவருக்கு வந்து இன்ஜுரி ஏற்பட்டிருக்கனால இவர் வந்து செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாட மாட்டாரு அப்படின்ற தகவல் வந்திருக்குங்க. இதை வந்து கேட்டோடனே நமக்கு பயங்கர சோகமா வந்திருக்கு. ஏன்னா Jadeja பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு அப்படின்னு வந்து தெரியும். அதே மாதிரி பவுலிங்லயும் சரி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. ஸோ இவர்னாலதான் நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து அவ்வளோ ரன் வந்து எடுத்தோம். அப்பேற்பட்ட பிளேயர் வந்து செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து இல்லை அப்படின்னா கண்டிப்பா இது நமக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா வந்து இருக்கும். சரி, Jadeja தான் வந்து இல்ல, K L rahul இருக்கார்லப்பா, இவர் நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவாரு, கண்டிப்பா இவரோட இன்னிங்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சா K L rahul செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இவருக்கும் வந்து இன்ஜுரி இருக்கிறனால Jadeja, K L rahul ரெண்டு பேருமே செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து விளையாட போறது இல்ல அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து தாங்க பயங்கர குஷி ஆயிருவாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் வின் பண்ண சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்மளோட ரெண்டு பெஸ்ட் பிளேயர்ஸ் இல்ல அப்படின்றப்ப இதை வந்து சாதகமா பயன்படுத்தி எப்படியாவது நம்ம இந்தியாவை வீழ்த்தணும் அப்படின்னு தான் இங்கிலாந்து வந்து நினைப்பாங்க. ஆனா இந்த விஷயத்துல ஒரு கெட்டதுலையும் நல்லது நடக்க போகுது அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து Jadeja, K L rahul இல்லாதனால இப்போ வந்து இந்த டெஸ்ட் ஸ்குவாட்ல வந்து நம்ம sarfaraz khan உம் வாஷிங்டன் சுந்தரும் புதுசா வந்து இணைஞ்சிருக்காங்க. அதனால இவங்களுக்கு வந்து செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா sarfaraz khan ஐ பொறுத்த வரைக்கும் எத்தனையோ மேட்ச்ல வந்து அவர் பெஸ்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணி நிறைய செஞ்சுரிஸை வந்து அடிச்சாலும் அவருக்கு வந்து வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. அவருக்கான வாய்ப்புகள் வந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுட்டே வந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இப்ப நம்ம விளையாட போற டெஸ்ட் மேட்ச் வந்து ரொம்ப முக்கியமா வந்திருக்கு. கண்டிப்பா நல்ல பிளேயர்ஸ் இருந்தா மட்டும்தான் ஜெயிக்கக்கூடிய நிலைமையில வந்து இருக்கிறோம். இப்படி இருக்கிறனால ஆல்ரெடி செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல விராட் கோலி வந்து இல்ல, விராட் கோலிக்கு இடத்துலதான் வந்து K L rahul வந்து விளையாண்டாரு. இப்ப K L rahul இல்லாதனால இதுக்கு பதிலா வந்து பாத்தீங்கன்னா sarfaraz khan ஐ களமிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அந்த மாதிரி களமிறக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா sarfaraz khan வந்து அவரோட பெஸ்ட்டை வந்து ப்ரூவ் பண்றதுக்கு முடிஞ்ச முயற்சிகளை வந்து பண்ணுவாரு. பொறுத்து வந்து பார்க்கலாம் அவரை போடுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்மளோட தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தரும் செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல களமிறங்க வாய்ப்பு வந்து இருக்குங்க. ஏன்னா Jadeja க்கு பதிலாக இவரை ஸ்குவாட்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவரும் ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் அப்படின்றனால இவரையும் வந்து களமிறக்க வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து எப்படி நம்ம இங்கிலாந்தை வந்து வீழ்த்த என்ன மாதிரி வியூகங்களை வந்து போடுறோம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல இருந்த மாதிரி கேர்லெஸ்ஸா இல்லாம எப்படியாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல என்னென்ன மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணோமோ அதெல்லாம் பண்ணாம ரெக்டிஃபை பண்ணி நம்ம இங்கிலாந்தை வீழ்த்து கெத்து காட்டுறோமா இல்லையா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.